சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகே உள்ள அமராவதி புதூரில் அப்பா, தங்கச்சி, மனைவியுடன் வாழ்க்கை நடத்தி வருகிறார் மாற்றுத்திறனாளி இளைஞரான வீரபத்ரமணிக்கு இருபத்தைந்து வயதுதான். ஆனால் பெரிதாக இயங்க முடியாத அளவுக்கு முடங்கியுள்ளது அவரின் உடல்வாகு. பிறந்த மூன்று மாதத்திலேயே ஏற்பட்ட இளம்பிள்ளை வாதம்தான் இப்படி அவர் கஷ்டப்பட காரணமாகவும் இருக்கிறது. ஆயிரம் குறைகள் இருந்தாலும் அவர்தான் என் குழந்தை என்று அவரின் காதல் மனைவியான சுமதி சொல்லும்போதுதான் அந்த இடமே அன்பால் நனைகிறது. தொடர்ந்து பேசிய வீரபத்ரமணி, எனக்கு விவரம் தெரியறதுக்கு முன்னாடி இருந்தே என் உடம்பு இப்படிதான். என் மேல பாவப்பட்ட தாத்தாவும் அப்பாவும் தான் என்ன சின்ன வயசுல இருந்தே தூக்கி வளர்த்தாங்க. சொந்த ஊர் அருப்புக்கோட்டை பக்கத்துல பரளச்சி கிராமம். எனக்கு ஒரு தங்கச்சி, ஒரு தம்பி. நான் மட்டும் தாத்தா கூட மதுரையிலே வாழ்ந்துகிட்டு இருந்தேன். பிளஸ் டூ முடிச்சுட்டு புதூர் ஐடியில மொபைல் சர்வீஸ் முடிச்சிருக்கேன். செல்போன், கிரைண்டர், மிக்சி, கரண்ட் அடுப்புன்னு எல்லாமே சர்வீஸ் பண்ணுவேன். ஒரு சில நேரம் ரேடியோ செட் ஆபரேட்டராகவும் கூட வேலை செஞ்சிருக்கேன். இப்படி தாத்தா ஆதரவில் இருப்பதான் இருந்தப்பதான் அப்பத்தா தாத்தான்னு இரண்டு பேரின் மரணம் என்னை தனிமைப்படுத்திருச்சு. இனிமே யாரு நமக்கு இல்லைன்னு யோசிச்சப்பதான் எனக்கு சுமதியோட அன்பு கிடைச்சது. காதலாக மாறி திருமணமும் நடந்தது. ஒரு முழுமையான ஊனமா இருக்க என்ன அவ திருமணம் செஞ்சுக்கிட்டது கடவுள் போட்ட உயிர் பிச்சை என்று சட்டை துணியை வைத்து கண்களை துடைத்து கொண்டார். உரிமையாய் கணவனின் கைகளை தட்டிவிட்டு கண்களையும் துடைத்தார் அவருடைய மனைவியான சுமதி. எனக்கு மணியை சின்ன வயசுல இருந்தே தெரியும். எங்க வீட்டு பக்கத்துல தான் அவங்க தாத்தா கூட இருந்துச்சு. அவங்க தாத்தா செத்ததுக்கு பின்னாடி யாரும் இல்லாம தவிச்சுது. ஏற்கனவே என்னட்ட உன்னை எனக்கு பிடிச்சிருக்கு, நொண்டி நுடமா இருக்க என்ன நீ கட்டிக்குவியான்னு கேட்டுச்சு. நான் எங்க வீட்டுல வந்து பேசுங்க என்று பதில் சொல்லிவிட்டு வந்துவிட்டேன். ஆனால் அவ எங்க வீட்டில் வந்து பேசவே இல்லை. இப்படி இருக்கும்போதுதான் அவருக்கு ஆதரவாக இருந்த தாத்தாவும் இறந்துட்டாரு. அப்பதான் நானே போய் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு அவர்கிட்ட சொன்னேன். எங்க வீட்டுல ஒத்துக்க மாட்டாங்க, என்னை கூட்டிட்டு போயிருங்கன்னு சொல்லிட்டேன். நீ இல்லாட்டி செத்துருவேன்னு சொன்னேன். ஆமா, எனக்கு தெரியும், மணியோட உடம்பை பார்த்துட்டு எங்க வீட்டுல கல்யாணம் செஞ்சுக்க ஒத்துக்க மாட்டாங்கன்னு. ரெண்டு பேருமே சென்னைக்கு போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். இப்போ எங்களுக்கு கல்யாணமாகி ஒரு வருஷம் ஆக போகுது. இப்போ அமராவதி அமராவதி புதூர்ல இருக்கோம். என் குழந்தையாதான் அவரை நான் பார்த்துக்கிறேன். எப்போதுமே அவரை இப்படி தான் நான் பார்த்துக்குவேன். அவருக்கு உடம்பு தான் இப்படி இருக்கு, ஆனா அவர்கிட்ட நிறைய திறமை இருக்கு. நல்லபடியா பொழைச்சிக்குவாரு, என்னையும் நல்லபடியா பார்த்துக்குவாரு. என் கண்களில் நம்பிக்கை ஒளி மின்ன பேசுகிறார் சுமதி. நெகிழ்ச்சியாக மனைவியின் பேச்சை கேட்ட வீரபத்ரமணி அவளிடம் என் காதலை சொல்ல ஆயிரம் தயக்கம். ஆனால் அவள் காட்டிய அன்புதான் உடைச்சுக்கிட்டு சொல்ல வச்சுது. ஆனா காதலை சொன்ன பின்னாடி ஏண்டா சொன்னோம்னு இருந்துச்சு. நல்லா இருக்க எந்த பிள்ளைதான் நம்மளை கட்டிக்க ஆசைப்படும், நீ எல்லாம் ஒரு மனுஷனானு என்னை நானே திட்டிக்கிட்டேன். ஆனா என் தாத்தா இருந்துக்க பின்னாடி நான் அனாதையா நினை நின்னப்போ இவ தான் வந்து எனக்கு நின்னா, எனக்காக நின்னா. தாத்தா இருந்தப்போ யாருமே ஒரு வார்த்தை நான் இருக்கேன்னு பேச்சுக்கு கூட சொல்லல. நீ தான் என் உலகம்னு என்கிட்ட சுமதி சொன்னது என்னுடைய தற்கொலை முடிவையே மாத்த வச்சது.
எங்க ரெண்டு பேரும் வீட்டிலேயுமே எதுவுமே சொல்லல. சுமதியோட அப்பா அம்மா கூட எங்களை எப்பயாச்சும் வந்து பார்த்துட்டு தான் போறாங்க. அவங்களும் என்ன முழுசா நம்பிட்டாங்க. எப்படியாச்சும் வாழ்க்கையில ஜெயிக்கணும், சுமதியை நல்லா பார்த்துக்கணும், லேசா கை கொடுத்தா போதும் மேலே வந்துருவேன். எனக்கு எலக்ட்ரானிக்கல் தொழில் தெரியும், எலக்ட்ரிக்கல் தொழில் தெரியும். கடை வைக்க பணம் கிடைச்சா போதும், ஒரு ஓரமா பிழைச்சிக்குவோம். எனக்கு அரசு கடன் உதவி வழங்கினா போதும், வாழ்க்கையில முன்னேறியும் விடுவேன். எங்க அம்மா இறந்த இறந்து ரொம்ப நாள் ஆச்சு. என் தம்பி மதுரையில சுயமா சம்பாதிச்சும் படிக்கிறான். தங்கச்சிக்கு திருமண ஏற்பாடு செஞ்சுக்கிட்டு இருக்கோம். நான் வீட்டில் இருந்துக்கிட்டே சின்ன சின்ன எலக்ட்ரிக்கல் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். கடை வச்சா நல்ல வருமானமும் இருக்கும். இப்போதைக்கு அப்பா தான் சைக்கிள் சைக்கிளில் கருவாடு வியாபாரம் செஞ்சு எங்களை காப்பாத்திக்கிட்டு இருக்கார். நானும் தனியா உழைக்கலாம்னு நினைக்கிறேன். வீரபத்ரமணியிடம் திறமை நிறையவே ஒளிந்திருக்கிறது. தூக்கிவிட தான் சில கரங்கள் வேண்டும். இந்த தெய்வீக காதல் கதையை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத நீங்க பார்த்துட்டு இருக்க வீடியோ கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம பதிவு பண்ணுங்க. மேலும் இது போல பல வீடியோக்களை பார்க்கணும்னு வச்சீங்கன்னா மறக்காம நினைச்சா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே அந்த பெல் சிம்பிளையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.